புகாரியிலே நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டாவது செய்தியாக புகாரியிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட ஒரு வரலாற்று செய்தி, அவர் நடுங்கிய ஒரு வரலாற்று செய்தி. நம்மளை எல்லாம் எப்படி தோழர்களே நிம்மதியாக இந்த செய்திகள் வாழ வைக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். வக்கான இதா ரஆ கைமன் அவ் ரீஹன் உரிஃப ஃபீ வஜ்ஹிஹி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேகமூட்டத்தை கண்டாலோ அல்லது காற்று வீசுவதை கண்டாலோ உரிஃப ஃபீ வஜ்ஹிஹி, அவருடைய முகம் மாறிவிடுமா. மேகம் கருத்திருப்பதை ரசூலுல்லாஹ் கண்டால் அல்லது காற்று வீசுவதை ரசூலுல்லாஹ் உணர்ந்தால் உரிஃப ஃபீ வஜ்ஹிஹி, அவருடைய முகம் அப்படியே மாறிவிடும். ஆயிஷா நாய் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னன் நாஸ இதா ரஅவு இதா ரஅவு அல் கைம ஃபரிஹு ரஜாஅ அன் யகூன ஃபீஹில் மதர். மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் இந்த மேகமூட்டத்தை காணுகிற போது மழை பொழியப் போகிறது என்ற ஆனந்தத்தில் அவர்கள் இருக்கிறார்களே. வஅராக இதா ரஅய்தஹு உரிஃப ஃபீ வஜ்ஹிகல் கராஹியா. ஆனால் உங்களுடைய முகம் மட்டும் வெறுப்போடும் கவலையோடும் சோகத்தோடும் இருக்கிறதே. மக்கள் எல்லாம் இன்பத்தோடு இருக்கிறார்களே, மழை பெய்ய போகிறது என்ற சந்தோஷத்தில் இருக்கிறார்களே, உங்களுடைய முகம் மட்டும் மாறி போயிருக்கிறதே யார் ரசூலுல்லாஹ், என்ன காரணம் யார் ரசூலுல்லாஹ் என்று கேட்ட போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மா அவர்களை அழைத்து சொன்னார்கள், யா ஆயிஷா மா யுமின்னி அன் யகூன ஃபீஹி அதாப். எப்படி ஆயிஷா நிம்மதியாக இருக்க முடியும்? மேகம் கருப்பது இறைவனுடைய தண்டனையை கொண்டு வருமோ என்ற பயத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உஸ்ஸிப கௌமும் பிர்ரீஹ். இந்த உலகத்தில் இப்படித்தான் மேக கூட்டம் கருத்த போது அந்த சமூகம் தங்களுடைய ஊருக்குள் மழை பெய்ய போகிறது என்ற சந்தோஷத்தோடு இருந்த நேரம் அல்லாஹு தாலா அங்கே காற்றை கொன்று இந்த ஊர்களில் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா அளித்த வரலாறை மறந்துவிட்டு எப்படி ஆயிஷா நான் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள். நமக்கு மேகம் கருத்தாலும் பிரச்சனை அல்ல, இடி முழங்கினாலும் பிரச்சனை அல்ல, மழை கொட்டினாலும் பிரச்சனை அல்ல, வெள்ளங்கள் பீரெடுத்து பாய்ந்தாலும் பிரச்சனை அல்ல. அல்லாஹு தாலா ஏதோ பெரியதொரு அருளாக இந்த ஊர்களில் வெள்ளம் வராமல் நம்மளையெல்லாம் பாதுகாத்திருக்கிறான். அதற்கு நன்றி செல்லுவதற்கு நாவு கிடையாது, சுஜூது செய்வதற்கு ஆட்கள் கிடையாது, பள்ளிவாசலுக்கு வருவதற்கு மனசு கிடையாது, எங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறது என்ற ஒரு வகையான கௌரவத்தோடு நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் பயத்தோடு முகம் மாறியவர்களாக மஞ்சளித்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.